அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து டிஃப்ரெண்டான வேலைங்க. எப்போ முன்னா ஜேசிபி உடச்சிருக்கு, இல்லாட்டி டிராக்டரோட ஓட்டுனது முறிஞ்சிட்டு உள்ள போயிருக்கு, அந்த மாதிரி வேலைக்கு தான் போயிருப்பாங்க. இன்னைக்கு வித்தியாசமான அந்த ஹெச்டி மி மிஷினை ஒரு ரெண்டு மூணு வீடியோக்கு முந்தி போட்டிருந்தாங்க. அந்த நிலத்துக்கடி இப்படி சைடில் கிராஸாக போர் ஓட்டுற வண்டி வந்து போர் ஓட்டி இருந்த போர்வெல்லையும் சேர்த்து உடச்சி விட்டுருச்சு. அதை போய் தான் வெளியே எடுக்க போகிறேங்க. இன்னைக்கு ஈரோடு மஞ்சள் மாநகரம் தான் போகிறேங்க. வீடியோ அப்படியே கன்னியாக பாட்டு வாங்க. இன்னைக்கு நம்மளுக்கு ரூட்டு குன்னத்தூர், பெருந்துறை, ஈரோடு பக்கம்தாங்க. ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டருக்குள்ள தான் வரும். பெருந்துறை ஐஆர்டி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. எங்கள் ஏரியாவுக்கு இதுதான் பெரிய ஆஸ்பத்திரி.
அதாவது தமிழ்நாட்டிலே டிபிக்கு ஸ்பெஷலிஸ்ட்.
டிபிக்கு
டிபி காச நோய், காச நோய்க்கு இதுதான் அற்புதமான மருத்துவம்.
காச நோய்க்கு சிறப்பு மருத்துவமனை.
நான்
பெருந்துறை உள்ள வந்துட்டேங்க. பெருந்துறையில் பார்த்தீங்கன்னா இந்த கேட்டு கிரில் ஒர்க் ஷாப் அதிகமாக இருக்குது. இந்த ட்ரெஸ்ஸு போடுற செட்டு போடுறது, இந்த மாதிரி இரும்பு ஐட்டம் அதுக்குன்னா அதுக்கு நல்ல ஸ்பெஷலிஸ்ட். நாம் அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணணுங்கிறவங்க பெருந்துறை வந்தீங்கன்னா பண்ணிக்கலாம். பெரிய லெவலில் வேணாலும் பண்ணி கொடுக்குறாங்க, சின்ன லெவலில் வேணாலும் பண்ணி கொடுக்குறாங்க. பெரிய கோழி பண்ணை செட்டு போடுறது, மில்லுக்கு ட்ரெஸ் போடுறது, இந்த மாதிரி வேலை எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க. நாம் ஈரோட்டுக்குள்ளே என்ட்ராக போகிறோங்க. இந்த இடத்துல பாருங்க, ஒரு சிலை ஒன்று வச்சுருக்குறாங்க ஈரோட்டுக்குள்ளே. வித்தியாசமான சிலை. அதாவது புகைப்பிடிக்கிறது, அந்த போதை ஊசி, செல்போன், குடி, இது எல்லாமே மனுஷனை கட்டி போடுன்னு சொல்லி அந்த சிலை வச்சுருக்காங்க.
இதை வச்சு கயிறு கட்டிக்கிறாங்க.
கயிறு அதை சுற்றி விட்டுருக்காங்க. இதோ இந்த பைப் லைன் போட்டுருக்காங்க பாரு. இந்த பைப் லைன் போடுற போர் ஓட்டுனது தான்.
ஆ
கேஸ் பைப்புக்கு போர் ஓட்டுனது தண்ணி தண்ணி வர போகிற சேர்த்து ஓட்ட போட்டுருக்காங்க.
போர் கிட்ட வந்தாச்சு. இறங்கி போய் காட்டுற மாதிரி பாரு. நான் அந்த போர்க்கிட்ட வந்தாச்சுங்க. இந்த பைப் லைன் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இது வந்து நெட்டாக அடிக்கும் தலைக்கு அந்த கோட்டுக்கும் இந்த சைடு இந்த கோட்டுக்கும் இருக்குது. நிலத்துக்கு அடி போகுதுங்க. அப்புறம் அந்த போர் போட்டது வந்து அங்கே இந்த சென்டரில் போர் நம்ம போர் இருந்திருக்குது. இந்த போரில் வந்து கரெக்டாக சென்டராக போத்துட்டு போயிருக்குது. ஒரு நிமிஷம் பாருங்கள். பார்த்தீங்களா அந்த ஹோல்ஸ் தெரியுதா? அது வந்து கரெக்டாக பொத்துட்டு போய் இந்த போர் மோட்டர் பைப்பையும் உடச்சிருக்குது. போர் மோட்டர் பைப்பு கேபிள் எல்லாத்தையும் உடச்சி உள்ள உழுக்காட்டிருச்சு. இனி இதைத்தான் நம்ம ரிலீஸ் பண்ணி வெளியே எடுக்கணும். அதுக்கு நம்ம நீ கேமராவெல்லாம் வச்சு பார்த்து நிறைய வேலை செய்யணுங்க. வீடியோ அப்படியே கண்டிப்பாக பாட்டுவாங்க. இது ஹரிசாண்டல் போர் போட்டது இப்படி கூட தொந்தரவு பண்ணி விட்டுருச்சு. சரி, இது பார்த்திங்களா இந்த போர் ஒரு எட்டு இன்ச்சு டயா இருக்கிற ஹோல்ஸ் போட்டிருக்காங்க. ஒரு பத்தடி ஆழத்துக்கும் கீழே. அது அப்படியே நெட்டாக அடிக்கும் தலைக்கும் போகுது. பை கேஸ் பைப் லைன் இந்த பைப் போடுறதுக்கு அதுக்கு போட்ட போரு இப்போ இந்த வேலை வச்சுட்ருச்சு. கவர்மெண்ட் போர். என்ன கேமரா விடுண்ணா? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஆ விடுண்ணா, கேமரா விடுண்ணா, விடுங்க. போ போ போறண்ணா. ஒரு துளி மேலே தூக்குண்ணா, கொஞ்சம் மேலே லேசாக சொல்லி திருப்புண்ணா. இன்னும் கொஞ்சம் கீழே, மெது மெது, இன்னும் கொஞ்சம் கீழே. உடஞ்சி வங்காட்டம் போயிருக்கு. சரி விடுண்ணா. கேமரா விட்டு பார்த்துட்டேங்க. அப்புறம் தண்ணி கலங்கலாக இருக்குங்காட்டி பைப் எத்தனை அடியில் நிற்குதுங்கிறது கரெக்டாக தெரிய மாட்டேங்குது. அப்புறம் நீ வேலையை செஞ்சு பார்க்க வேண்டியதாங்க. அப்புறம் அந்த குழியெல்லாம் கொஞ்சம் மூடணும். அது ஜேசிபி வந்தால் தான் நல்ல பெரிய பெரிய குழியை தோண்டி வச்சுருக்காங்க. இப்போ குழியெல்லாம் மூடிட்டு அப்புறம் வண்டி எடுத்து கிட்ட நிறுத்தி வேலை செய்யணுங்க. கேமரா விட்டு பார்த்து பைப் தெரியலைங்க. அப்புறம் சரின்ட்டு டையம் மாட்டலான்ட்டு வண்டியெல்லாம் எடுத்து செட் பண்ணி நிறுத்திட்டோம். பைப்பு எப்படி இருந்தாலும் ஒரு பத்து முப்பது அடி கீழே நிற்கும்னு எங்களோட கணிப்பு. கரெக்டாக தெரியலைங்க. போரோட ஆழம் எவ்வளோன்னு கரெக்டாக தெரியல. டையை மாட்டி பிடிச்சிழுக்க வேண்டியதாங்க. அந்த பெண்டு கிளாம்பு அதிலிருந்து ஒரு ரெண்டு அடி பைப் மட்டும்தான் இருக்குது. ரெண்டு மூணு அடி பைப் இருக்குது. மீதி எல்லாம் உள்ளே கலந்துட்டு போயிருக்குது. அளவு வைக்கணும் மாட்டா. அந்த உடஞ்சதை தனியாக அறுத்து போட்டு அதுக்காக அளவு வைக்கணும். போன
இப்போ ஈரோட்டுக்கு வந்திருக்கிறேங்க. கட்டாகி போயிருக்குது மிஷின். வந்து கேஸ் பைப் லைனுக்கு போட்ட இதில் வந்து தெரியாமல் பைப்பு போர் பைப்பு கட் பண்ணி விட்டுருச்சு. இப்போ அதை அதை வந்து எடுக்கிறதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம்.
இப்போ டை இறக்கிட்டு இருக்கிறோம். அந்த பைப்பை பிடிச்சி மேலே இழுக்கிறதுக்கு ஒரு இருபது முப்பது அடி கீழே நிற்கும்னு நினைக்கிறேங்க. நம்ம டை போய் பைப் பிடிச்சிட்டு மேலே வந்துட்டு இருக்குதுங்க. கொஞ்சம் கை எடுத்துமா, ம் கால் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. கொஞ்சம் இந்த அளவுக்கு பிடிச்சிக்கோங்க, அது முட்டிக்கு போகுது. முட்டுமாண்ணா? ஆ கையை வச்சாலும் என்ன கையை கை நசுக்கி போகுது. பார்த்தீங்கன்னா பைப் செஞ்ச போகுது. ஆ போதும்.
அந்த பைப் என்ன? ம், அந்த பைப் எடுங்க.
வேலை சின்ன வேலை தாங்க, ஒன்றும் பெரிய வேலையில் இல்லை. போய் பைப் பிடிச்சிட்டு மேலே வந்துருச்சு. ஓட்டிங்க, மேலே ஓட்டிங்க, இன்னும் மேலே ஓட்டு. கீழே கிளாம்ப் போட்டுனா அந்த பெண்ட் அப்படியே மாட்டிக்கலாம். ரெண்டு கேபிள் வந்துருச்சுல்ல? சரி ரைட். அண்ணா போய் அந்த மோட்டர் லைன் கொடுண்ணா. ப மோட்டர் மேலே பிடிச்சி நிறுத்தியாச்சுங்க மோட்டர் பைப்பை. நீ தண்ணி எடுத்து விட்டு பார்க்கலான்னு அந்த ஒயர்களை ஜாயிண்ட்டை போட்டு விட்டு தண்ணி எடுத்து விட்டு பார்க்குறேங்க. தண்ணி ஓடிச்சுன்னா அப்புறம் அப்படியே விட்டுருவோம். தண்ணி ஓடலின்னா மோட்டர் மேலே கழட்டணும். அதனால சும்மா செப்பரேட்டாக ஒரு லைனை கொடுத்து ஓட்டி பார்க்குறேங்க. நான் மோட்டர் ஆன் பண்ணா. ஆ அருமை, அதெல்லாம் ஓடுது. ஆன் ஆயிடுச்சு. இங்கே வா, நீ பிடி வாங்க வா.
பைப் வேணாம்.
ஆ சரிண்ணா, கை வச்சு பாருண்ணா. யார் ஒருத்தானே சொட்ட சொட்டன்னு சொன்னீங்க.
சரி வரணும்.
ஆ ஒன்றும் பேசலையா? ஒன்றுமே பேசலைண்ணா.
ஆ ஆ
ரிவர்ஸ் ஓட மாட்டேங்குதுண்ணா, ரிவர்ஸ் ஓடுதுண்ணா.
ரிவர்ஸ் வரும். ரிவர்ஸ்
ஒயர் மாற்றி கொடுப்போம்.
என்ன இருக்கிறேன், நான் வேறு மாற்றி
சின்ன மோட்டருங்க, சின்ன மோட்டர் ஃபோக்கஸ் ஓட மாட்டேங்கிட்டாங்க. ஆ இழுத்துட்டு அங்கேயே வச்சிட்றீங்களா?
நீ போயிடலாமா?
ஆ இன்னும் அந்த அளவுக்கு வச்சுண்ணா மோ மோட்டர் இழுத்து போகணும்.
ஆ, எழுப்பிக்கலாம்.
இந்த போரில் மோட்டரை மேலே கழட்டிட்டாங்க, தண்ணி வரலன்னு சொல்லிட்டு அப்புறம் மோட்டரை மேலே கழட்டியாச்சுங்க. அவ்வளோதான் எங்கள் வேலை முடிஞ்சதுங்க.
நீங்கள் எதிர் வரணும், இன்னொன்று மேலே விடலாம்.
ஏன் அங்கேயே இழுத்துட்டு போயிருந்தா?
அண்ணா, அது மேலே விடும். போனா இருக்கிறீங்களா?
ம் பாருங்க, பூரா அந்த பைப்பில் பூரா மண் ஏறி அடைச்சிருச்சு. அதனால தான் மோட்டர் ஓடலைங்க. உளுந்த வசதி பூரா சேத்துல ஏறி அட சாமி, வெறும் சேரும் மண்ணும்.
ஊர்பட்ட மண் வருது. இன்னும் பம்பளையும் ஃபுல்லாக அடைச்சி நிற்குங்க. இந்த பம்பை கொண்டு போய் சர்வீஸ் பண்ணிட்டு வந்து அப்புறம் அவங்க இறக்குவாங்க. எங்கள் வேலை முடிஞ்சது. நாங்கள் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூருங்க. யாருக்காச்சும் தேவைப்படுச்சுன்னா எங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் இந்த வீட்டு போர்வெல்லில் மோட்டர் சிக்கேஷன் எடுக்கிறது அல்லது விவசாய Borewell, தொழிற்சாலை இந்த மாதிரி இடத்துல ஓப்பனில் இந்த மாதிரி வண்டியில் வச்சு வேலை செஞ்சு கொடுக்குறோங்க. வீட்டுக்குள்ளே அதுக்கு வேறு செட்டப் இருக்குது. வீட்டுக்குள்ளே மோட்டர் செக்ஷன்னா அதுக்கு மேனுவலாக எடுக்கிறது, அந்த வண்டியும் வச்சுருக்குறோங்க. அப்புறம் போர்வெல்குள்ளே கேமரா வச்சு பார்க்குறது, அந்த வேலையும் செஞ்சு தரோங்க. Borewell இடையில அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா அப்புறம் அதுக்கு கேமரா வச்சு பார்த்துட்டு இடிஞ்சு விழுகிற இடத்துல மட்டும் கொண்டு போய் கேசிங் பைப் வச்சு கொடுக்குறோங்க. தேவைப்படுறவங்க எங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர். சேஃப்டிக்கெல்லாம் நீட்டாக வச்சு மூடி விட்டோங்க. இல்லை குழி மாதிரி ரோட்டு மாதிரி இருக்குது, கடைசி நம்மளை சொல்லிடுவாங்க. ஓகே,
அவ்வளோதான்.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஆ செடி தொலைஞ்சிக்குமா.
அப்புறம் மாட்டிக்கிறேன்.